நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா
நண்பர்களே, ஏன்னா அருமையான சுட சுட டீ டீ கொய்யா அருமையான டீ, தரமான டீ நண்பர்களே.
டீ கொய்யு டம்ளர் டம்ளர் குளமர்.
இருடா டம்ளரு கொம்பளர் இரு. சுட சுட டீ ஆற்றியாச்சு நண்பர்களே. நாட்டு சக்கரை போட்டியா? கம்மியாக போட்டியா? பேசு, போட்டியா போடலையா?
போட்டாச்சு.
அப்படி பேசுறி, அடித்து வாயில உடச்சிருவேன். நண்பர்களே, அந்த காலத்துலலாம், அந்த காலம்னா இப்போ இல்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனாக இருக்கும் போல எங்கள் ஊரில் மிச்சர் விற்கும். அந்த மிச்சரை வாங்கி டீ கல்ல போட்டு
ஏ இப்போ யாரும் இல்லை கொத்தி சாப்பிட போறேன்.
ஆவலதான். இதுதான் எயிட்டி கிட்ஸுன்றது. நைன்டி கிட்ஸு எயிட்டி கிட்ஸ்லாம் இப்படி தான் சாப்பிட்றாங்க. நீங்களாம் எப்படி
அப்பதான் எங்களுக்கு
உங்களுக்கெல்லாம் நீ வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும். மிச்சரை தூக்கி ஊற போட்டு தக்காளி குழப்பிக்கிட்டு அடித்தோம்னா ஸ்டைல்னால் ஸ்டைல், சி சுவைனால் சுவை, அப்படி ஒரு சுவை இருக்கு நம்மளோட.
இந்த ஆளுக்கு என் தலையில ஸ்டைலு.
நல்லா ஊற விட்டு சா பாருங்க, நல்லா மிதக்குதா மிச்சரு? நல்லா மிதக்குது.
இது என்னன்னு தெரியலையே.
இருடா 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 இருடா. காலையில் பிள்ளைகளுக்கு போய் நல்லா அப்பம் சுட சுட அப்பம் வாங்கிட்டு வந்துடல.
ஏ எனக்கு தான் இது, எனக்கு தான் இது, எனக்கு தான்.
ஏன் இது சோமாசம் தான் எடுத்துக்க, நீ ஒரு சோமாசம் எடுத்துக்க.
எனக்கு அது
சரி, சண்டை போடாதீங்க, எடுத்துக்க, எடுத்து சாப்பிடுங்க. அம்மாவுக்கு ஒரு அப்பத்தை கொடுத்து அம்மா அடி தின்னுடி ஒன்று அடியா இந்தடி, சும்மா ஓவர் பந்தா பண்ணக்கூடாது. வீடியோ கொடுத்து திங்க மாட்டேன் போட்டுக்கிட்டு பெரிய ஓவராக பண்ணிக்கிட்டு.
அது டைட்டிங்ல கட்டாயிடுச்சு.
டைட்டிங்க, என்ன டைட்டிங்க? அவள் இருக்கா அந்த தண்டி வெயிட்டிங்க, என்னத்த டைட்டிங்கில் இருக்கா? இந்த முறுக்கு யாருக்கு? முறுக்கு மது உனக்குடா வச்சுக்கோ.
எனக்கு தான்
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு. இப்போ என்ன பண்ண போறேன்? நான் அப்போ டைட்டில் இருக்கேன் அப்படி சொல்லி என்னடா டைலாக் சொல்லின்னு பார்த்தேன்.
முறுக்கு, நீ ஒரு நொறுக்கு.
அம்மா ஒரு ஸ்பூன் எடுத்தாடா.
மறுபடி ஆமா, கூழே எடுத்து வைக்க மாட்டாங்க.
எதுவுமே எடுத்து வைக்கிறல நண்பர்களே. இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை நான் ஞாபகப்படுத்துறேன்னா எது வீடியோக்காக இல்லை, இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள செய்முறைகள். ஏம்மா ஏதாவது ஒரு கரண்டி எடுத்தாம்மா. இந்த பிள்ளைய கூட மீசையும்ல தண்ணியே மோந்து வைக்கல, இதுவும் வைக்கல
தண்ணியும் மோந்து வைக்கிறதில்ல,
கதவு
போதும்.
தண்ணியும் மோந்து வைக்கிறதில்ல, ஸ்கூலும் வைக்கிறதில்ல.
ஆமாம், அது இந்தா சூப்பராக இருக்குது.
ம்.
என்ன உனக்கு எது வேணுமோ எடுத்துக்க சாமி.
எனக்கு
அப்புறம் அழுக கூட எனக்கு கம்மி இருக்குது, இது மூணுமே ஈவனாக இருக்குது. எது வேணும் உனக்கு? என்ன வேணும் எடுத்துங்க, எடுத்துக்க, ஓடு. உனக்கு ஓகே, போ சாப்பிடு.
ஏ எனக்கு ஒரு கூடை எடுத்துட்டு வாங்க.
நண்பர்களே,
அண்டா தண்ணி கூடை.
சுவைனாலும் சுவை கடை, அப்படி ஒரு சுவை, அருமையான டேஸ்ட்டு. அடா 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 அது ம்
நான் சாப்பிட்டே பாரு. சுடுமா என்னன்னு தெரியல.
சுட அடடடடா. ஆ உங்களுக்கு காலை டிஃபனே இது நமக்கு என்ன அது ம் ஜுரம் சோமாசை தொட்டு திங்கும் டீ குடு. டேய் அப்பா, நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகள் வாங்கி இப்படி சாப்பிடுங்க, சுவையாகும். சூடான டீயில் மிச்சரை போட்டு ஊற வைத்து சிறிது நேரம் கழித்து எடுத்தது மாதிரி ஸ்பூனில் உண்டால் அருஞ்சுவையும் நாக்கில் ஊட்டும். அடடா அப்பா அப்பா கொஞ்சம் மிச்சர் போடுறா, அது வேணாம், டீ நீ குடி. தேங்க்ஸ்டா. Thanks, போதும் போதும் போதும்.
கொஞ்சம் போடு.
இல்லை போதும், உனக்கு போதும், பத்தாது உனக்கு போதும். ராவடி அப்புறம் கமெண்டில் வைவாங்க. மதுவிடம்
நான் தானே கொடுக்குறேன்.
இந்த மனசுதாயா மதுக்கு நீ நண்பர்களே, நான் சும்மா சொன்னாலும் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி மட்டும் பாருங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் நண்பர்களே, சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதை நான் வீடியோ காண்டி வியூவர்ஸ்க்காரெல்லாம் போடல. இது மாதிரிலாம் ஒரு உணவு இருக்குது. அதாவது ஏழைகள் ரொம்ப, அதாவது நம்மலாம் கஷ்டப்படுற ஃபேமிலி, நமக்கு வந்து பீடா பர்கரு அது இதுன்னு அந்த என்னது ரவாமா என்னமோ சொல்லுவாங்க, இந்த கறி இந்த சுற்றி திங்குமே அது, இதெல்லாம் வாங்குறதுக்கு அமௌண்ட் அதிகம். அதெல்லாம் போக முடியாது அம்மா. அதெல்லாம் கிரில்லு சிக்கனு, சவர்மா, சவர்மா தான் சவர்மா, இதெல்லாம் நம்ம வாங்கி திங்க முடியாது. ஏழைகளின் எழிலரசி நம்ம வீட்டில்.
சபரிமலை வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடணும்.
லூசு, உனக்கு சவர்மானா என்னன்னு தெரியாது. வீட்டே செஞ்சு சாப்பிடுவேன். முதல் ஓத்தாவுக்கு தெரியுமா இல்லை சவர்மானா என்னன்னு தெரியல. விட சவர்மானா என்ன?
தெரியாது.
அப்புறம்
சிக்கனை கம்பியில குத்தி பீஸ் பீஸா வெட்டி சப்பாத்திக்குள்ள வச்சு தருவாங்க. செல்ல போடுறது.
ம் பாருங்க, ஒரு உண்மையை சொல்லவா? என் தலைமையில சத்தியமாக சொல்கிறேன், சவர்மான்றது ஒரு நாள் கூட நான் சாப்பிட்டதே கிடையாது. கம்பியில் குத்தி சொல்லுவாங்க, சாப்பிட்டதே கிடையாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு என்ன ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை. நம்ம காலையில் ஒரு ரெண்டு பால் வாங்கினோமா, காய வாங்க காய வச்சோமா, டீத்தூளை போட்டோமா, இருத்தோமா, ஒரு பத்து ரூபாய்க்கு மிச்சம் வாங்கிட்டு வந்தோமா, போட்டு கலந்து நானும் பிள்ளைங்களும் குடித்தோமா, சம்முண்டு வேலை வெட்டிக்கு போனோமான்னு இருக்கணும்.
உருளைக்கிழங்குல என்ன பண்ணுவாங்க சொல்லு?
சும்மா போட்டுக்கிட்டு ஆர்டர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணால் அது அதெல்லாம் நல்ல பழக்கமா? ஆ பண்ணி சாப்பிட்றது ஸ்விக்கியில் சாப்பிட வேண்டியதுதான், தப்பு இல்லை. என்றைக்கே ஒரு நாளைக்கு ரெகுலராக உடம்புல கெட்டு போயிடும் அப்படிலாம் சாப்பிட்டேன்னா.
ம் உருளைக்கிழங்குல என்ன செய்ய தெரியும் தெரியுமா?
ம் சூப்பர். அது இந்த அப்பம் சூப்பராக இருக்கும்.
ம்
இந்த அப்பம் பாருங்க, அருமையாக போதும்டா. அப்பம் அருமையாக இருக்கும். இந்த பாருங்க, நம்ம ஊர் கிராமத்தில் அந்த காலத்தில் போடுற அப்பம் மாதிரி ஒரு கடையில் போடுறாங்கன்னு போல சூப்பராக இருக்குது. ஒரு பாட்டி சுடுது, அருமையாக இருக்குது அப்பம். பாருங்க,
அதில் என்னமோ இது என்னது?
இந்த
பல ஃபிஷ்ஷை எடுத்து வச்சு கொடுப்பா.
இது சிஎம்மா? இது சிஎம்மா?
முறுக்கு நீங்கள் எப்பய நீ காலையிலே உனக்கு வேட்டதே. ம் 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 அப்பா நல்லா இருக்கு. ம் ம் அப்பா நைட்டில் இருக்கு.
ஓவா.
அப் அப்பத்தை விட்டு அடிச்சுக்கிட்டு டயட்டில் இருக்காரா?
அப்போல்லாம் சாப்பிடக்கூடாது, அது இனிப்பு.
ம் ம்.
நீ நல்லா சாப்பிட்றா,
நான் ஒல்லியாக தான் இருக்கேன்.
நல்லா இருக்கு, சுவையாக இருக்கு நம்மள.
சாப்பிடு சாப்பிடு.
வச்சுட்டு வா. ஓகே நண்பர்களே, இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகளோட சந்தோஷமான ஹேப்பியாக இருங்க.
நான் என்ன சொல்ல
மற்றொரு வீடியோ உங்க இருப்பது.
உங்க கொந்தளிப்பதா? மற்றொரு வீடியோவில் உங்களிடம் கொந்தளிப்பது மதுமிதா. அது இந்த டீயை குடிச்சு நான் எங்கே போகிறான்?
வாக்கிங் போலாம்.
அடி வெளுத்து முடியும், முடி வெட்ட போகிறான்.
முடி வெட்ட.
ஆஹா, நோ நோ
என்ன நோனோ முடி வார பிடி மண்டை பூரா போச்சா எப்படி இருக்குங்க?
நோ.
சளி பிடிக்கல.
நான் ரத்த சரப்பட்டு போவேன்.
ரெட்டை சட்டை போட்டுது பார்க்க. நீங்கள் காலேஜ் போகும்போது ரெட்டை சட்டை போட்டு போங்க.
நோ நோ.
இப்போ அப்பா சொன்னால் கேட்பே கேட்க மாட்டேன்.
ம்ஹும், நோ.
அடுத்து ஒன்று வீடியோ சேர்க்க மாட்டேன். போது
ம்
பற்றியா நம்மளே முடி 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 வச்சுக்கிட்டு பாருங்க நம்மள சளி பிடிச்சி போன வாரம்லாம் உடம்பு சளி பிள்ளைக்கு வேணாம்டா, முடி வெட்டுவோம் நல்லா சூப்பராக ஸ்டைலாக வெட்டிடுறப்பா.
ம்ஹும்.
போய் கூட்டிகிட்டு போய் என் கடையில். சரி நம்மள சைஸாக நம்ம கூட்டி போய் நைஸாக வெட்டி விட்டுருவோம். அது எனக்கு தெரியும், எனக்கு நைஸாக கூட்டி போயிடுவேன். வாமா தாங்க போய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகிட்டுனா வந்துடுவில, புரோட்டானா ஓடி வந்துடுவில நைஸாக கூட்டி போய் களி முடி வெட்டிட்டு வந்துட்டு நைஸாக. அப்புறம் என்ன பண்ணுறது
அதெல்லாம் நான் வரமாட்டேன் போய் சொல்லிட்டேன்ல.
பார்ப்போமா? சரி, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட விடுவது Madurai Meesai Mani மதுமிதா. எல்லாரும்
ஏமா பாட்ட.
வண்டி ஓட்டுங்க. பாய். சு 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 சு.
பாய் பாய். Two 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 two.